வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க அப்படின்றத சுக்கிரனை வச்சு பொது பலனாக நம்ம எடுக்கலாம். இப்போது நீங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து பாதசாரம் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்றதை பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்தில். ஸோ அதை பொறுத்து உங்களுடைய மனைவி அமைவாங்க. நீங்கள் நட்சத்திர பாதசாரம் அப்படின்றது போட்டிருக்கோம், உங்களுடைய எல்லா ஜாதக கட்டத்துலையுமே போட்டிருப்பாங்க. அதனால் வந்து அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து அஸ்வினி மகம் மூலம் கேதுவுடைய நட்சத்திரங்களில் வந்து இருந்துச்சுன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்பனா ஒரு டைமில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது ரொம்ப. இந்த சுக்கிரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது வெறுப்பு விரக்தி ஏற்பட்டு அதனால் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. மேக்ஸிமம் ஒட்டாத உறவுகளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது கேதுவோடைய நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலத்தில் சுக்கிரன் இருந்தால் இதுதான் நடக்கும் ஆக்சுவலாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது மனைவி வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அவங்க எடுத்துப்பாங்க ஆக்சுவலாக. அதாவது பார்த்திங்கன்னா அதிகார தோரணை அப்படின்றது அவங்கக்கிட்ட இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வெளியே போகிறீங்கன்னும் போது ஒய்ஃபு தான் வெளியே தெரிவாங்க அதிகமாக ஹஸ்பண்டை விட. ஏன்னா அவங்க தான் வந்து பேர் வாங்கிடுவாங்க அந்த அளவுக்கு. ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன கைட்லைன்ஸ் பண்ணுமோ அந்த கைட்லைன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க இந்த சூரியனோட நட்சத்திரத்தை பற்றி. அதான் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதான் அந்த பாப்புலாரிட்டி. அப்போ சூரியன்னா ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து மனைவிக்கு கிடைச்சிடும் இங்கே, கணவனுக்கு கிடைக்கிறத விட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பரணி பூரம் பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அழகான மனைவியான அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது திருமணத்திற்கு பிற்பாடு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷமான வாழ்க்கை, ரொம்ப ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் தன்னுடைய சுயசாரத்தில் நிற்கும்போது அது வந்து வாய்ப்புகள் கொடுக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிரன் சந்திரனோட நட்சத்திரங்களில் இருக்கும்போது ஒரு எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு அம்மா மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அம்மா மாதிரி பாசம் செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க.
இவங்களுக்குள்ள ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கும் கண்டிப்பாக. இது ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்றத எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து செவ்வாய் நட்சத்திரங்கள்னா மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா ஒய்ஃப் வந்து டாமினேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஒய்ஃபோட டாமினேஷன், அவங்க தான் எல்லா முடிவுகளும் எடுப்பாங்க. அவங்க சொல்படி தான் எல்லாமே கேட்டால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகிற கணவனாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து அவரும் அதிகாரம் செலுத்தணும்னு நினச்சாருன்னா உங்கள் வாழ்க்கை பிரச்சனையாகும். இந்த மாதிரி செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவங்க வந்து எல்லா வேலைகளுமே அவங்க பார்த்துருவாங்க. கணவனுக்கு தேவையான எல்லா வேலைகளுமே அவங்க பார்த்துருவாங்க. அதிகமாக வந்து இவர் வந்து ரொம்ப வேலையை அந்த அளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தான் இருப்பாங்க. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகிற கணவனாக இருக்கும்போது இங்கே வந்து திருப்திகரமான வாழ்க்கையாக அமையுது இங்கே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சுக்கிரன் வந்து ராகுவோடைய நட்சத்திரங்களில் இருக்கும்போது கண்டிப்பாக மனைவி வந்து பிடிவாதம் பிடிக்கிற மனைவியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு எதுலேயுமே திருப்தி இருக்காது. ஆக்சுவலாக ஒரு தாம்பத்தியத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஆசைகள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஸோ இப்படிப்பட்ட மனைவி தான் அந்த அமைவாங்க. இது ராகுவோட நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு கார் வாங்கினது ஒரு வைக்கிறோன்னா ஒரு கார் வாங்கினாருன்னு வச்சிங்களேன் ஒரு ஹஸ்பண்டு, ஆனால் இது நல்லா இல்லை, இதை விட கொஞ்சம் லக்ஸூரியஸாக கார் நான் எதிர்பார்க்குறேன், எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட மனைவி தான் அவங்களுக்கு வந்து அமைவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் குரு இருக்கும்போது ஒரு 100% கோல்டு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மனைவியாக அமைவாங்க. நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மனைவி வந்த பிற்பாடும் திருமண வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நாலேஜு, ரொம்ப நாலேஜ் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஞானம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு மெச்சூரிட்டி அப்படின்றது ரொம்ப இருக்கும் அது அளவுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரங்களான சுக்கிரன் வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மாதிரி சனியோட நட்சத்திரத்தை உட்காரும்போது அவங்க வந்து ஏற்றத்தாழ்வு உள்ள கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஒன்று அவங்க உருவத்தில் ஏற்றத்தாழ்வுகளாக இருக்கலாம், இல்லை வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டஸில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். இந்த மாதிரி எதனா ஒரு விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். சோம்பேறித்தனம் அப்படின்றது இருக்கும். அவங்க வந்து நான் இன்றைக்கி வேலையை நான் நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாம் தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லேசினஸ் இருக்கக்கூடிய மனைவியாக தான் அமைவாங்க.
அதே மாதிரி மெச்சூரிட்டி அப்படின்றது லெவல் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்குள்ளே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனைவி வந்து வயது முதிர்ந்த தோற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சுக்கிரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது. ஆனால் வந்து நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. மெச்சூரிட்டி லெவல், சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகம் அவங்களுக்கு ஆக்சுவலாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் சுக்கிரன் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னா, இவங்க வந்து வரக்கூடிய மனைவி வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு வச்சுக்கலாம். மல்டிபிள் நாலேஜ் உடைய மனைவியாக அமைவாங்க. அதிகமாக பேசக்கூடிய மனைவியாக அமைவாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் அமையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது எல்லாமே என்ன சொல்கிறது, மல்டி டேலண்டட் அப்படி சொல்லலாம். கணவனை விட மனைவி வந்து மல்டி டேலண்டடாக தான் இருப்பாங்க சுக்கிரன் வந்து புதனோட சாரம் வாங்கும்போது. நன்றி நண்பர்களே. அடுத்த காணொலியில் நம்ம வந்து பெண்களுக்கான கணவன் எப்படி அமைவாங்கன்றதை சொல்லுவோம். நன்றி நண்பர்களே.